அனைவருக்கும் Vidhyaboon Academy சார்பாக இனிய வணக்கம். மற்றுமொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்ற காணொளியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இம்பேக்ட் ஆஃப் ஆந்த்ரோபோஜெனிக் எஃபெக்ட், அதில் சில கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ இதெல்லாம் எதற்கு கீழே வருது அப்படின்னா, UGC NET or TN SET, இந்த ரெண்டுத்தில் நீங்கள் எது வேணாலும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த ரெண்டு எக்ஸாம்ஸ்லையும் ஃபஸ்ட் பேப்பரில் Teaching Aptitude, Research Aptitude, அது ரிலேட்டடான பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த பேப்பரில் ஒரு யூனிட்டில் இந்த கான்செப்ட்ஸ் வருது, people, development and environment. So இது ரிலேட்டடாக நம்ம வந்து சில கான்செப்ட்ஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிட் ரெயின், அமில மழை. இப்போ உலகம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. சுற்றுச்சூழலுக்கு கடுமையான பாதிப்பை வந்து இந்த ஆசிட் ரெயின்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆஸ் அ டீச்சராக சுற்றுச்சூழலை பற்றின அவேர்னஸ் வந்து மாணவர்களுக்கு க்ரியேட் பண்ணுறதுல டீச்சர்ஸோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அது ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், இல்லை காலேஜ் டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லை எந்த ஒரு டீச்சிங்கில் இருக்கிற ஒரு டீச்சருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றின அவேர்னஸை யங் ஜென்ரேஷனுக்கு ஏற்படுத்துகிற பொறுப்பு வந்து அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் இதை ஒரு யூனிட்டாக உங்களுக்கு ஃபஸ்ட் பேப்பரில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஷிப்புக்கு ஒரு யூனிட்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா, இந்த அமில மழை அதனுடைய பேசிக் கான்செப்ட்ஸ் என்ன அப்படின்றத இன்றைய காணொலியில் நம்ம பார்க்கலாம்.
ஆசிட் ரெயின், இந்த அமில மழைன்றது வந்து சுற்றுச்சூழலில் இப்போ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஆசிட் ரெயின் வந்து நம்மளுடைய இந்த ஃபஸ்ட் யூனிட்டில் பீப்புள் டெவலப்மெண்ட் அண்ட் என்விரான்மெண்ட், அந்த என்விரான்மெண்ட்டுக்கு கீழே வர்ற முக்கியமான டாப்பிக்கு. இதுலேருந்து உங்களுக்கு வந்து UGC NET, அதே மாதிரி TN SET first பேப்பரில் கொஷின்ஸ் அப்பியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த அமில மழையை பொறுத்தளவில் ரெண்டு முக்கியமான கெமிக்கல் இந்த ஆசிட் ரெயினுக்கு முக்கியமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் ஆக்சைடு. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான இந்த வாயுக்கள் வந்து நம்மளுடைய அன்றாட லைஃப்பில் வந்து நிறைய இது வந்து
காற்று மண்டலத்தில் கலக்குது. இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து சல்ஃபியூரிக் ஆசிடாகவும், அதே மாதிரி நைட்ரஜன் ஆக்சைடு வந்து நைட்ரிக் ஆசிடாகவும் நமக்கு வந்து அட்மாஸ்பியரில் இருக்கிற அந்த கிளவுட்ஸால் அப்சர்வ் பண்ணி கெமிக்கல் டிரான்ஸ்மிஷன், வேதியியல் மாற்றங்கள்லாம் அடைஞ்சி அது வந்து நமக்கு எப்படி வருது அப்படின்னா அமில மழையாக நமக்கு வந்து பூமியில் அது வந்து வருது. அப்படி அமில மழையாக அது வரும்போது இடையில இருக்கிற சில நச்சு காற்றுகளும் அது கூட சேர்ந்து அந்த பர்டிகுலர் அமில மழையில் இருக்கிற அந்த நீரோட தன்மை எப்படி மாறிடுது அப்படின்னா ஆசிட் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடுது. அதில் பார்த்தீங்கன்னா பிஹெச் கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கும், அன்யூஸ்வலி லோவாக இருக்கும். ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மேலேருந்து வர்ற நமக்கு அந்த ரெயினில் எப்பப்பெல்லாம் பிஹெச் வேல்யூ வந்து 5க்கு கீழே இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ஆசிட் ரெயின் அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணலாம். உங்களுக்கு வந்து இதில் வந்து மல்டிபிள் சாய்ஸில் கூட வரலாம். ஆசிட் ரெயினோட பிஹெச் வேல்யூ எவ்வளோக்கு கீழே இருந்தால் அது ஆசிட் ரெயினாக கிளாஸிஃபை பண்ணலாம், அப்படி கூட உங்களுக்கு கொஷின் வரலாம். ஸோ ஆசிட் ரெயினை பொறுத்தளவில் பிஹெச் வேல்யூ வந்து லெஸ்ஸாக இருந்தது அப்படின்னா, 5க்கும் கீழே இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஆசிட் ரெயினாக வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த ஆசிட் ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீரியஸான என்விரான்மெண்டல் ப்ராப்ளம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உலகத்தோட பல பகுதிகளில் இந்த ஆசிட் ரெயினோட தாக்கம் வந்து ரொம்பவே அதிகமாக ஆகிட்டு வருது. ஸோ அதை வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு இந்த ஆசிட் ரெயினை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு, அது மாதிரி நைட்ரஜன் ஆக்சைடு, இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து காற்று மண்டலத்தில் அதிகமாக கலக்காத மாதிரி நம்ம வந்து என்விரான்மெண்ட்டை வச்சுக்கணும். இப்போ இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு, இந்த சல்ஃபர் டை ஆக்சைடும் அதே மாதிரி ஆக்சைட்ஸ் ஆஃப் நைட்ரஜன், இது ரெண்டு தான் முக்கியமான சோர்சஸ். ஆசிட் ரெயினுக்கு முக்கியமான சோர்சஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு வாயுக்கள் தான். இப்போ சல்ஃபர் டை ஆக்சைடு பார்த்தீங்க அப்படின்னா எப்பப்பெல்லாம் இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு வருது அப்படின்னா முக்கால்வாசி இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் தான். இப்போ வந்து தொழிற்சாலைகள் இருக்குது. அந்த தொழிற்சாலையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்து தயாரிக்கும் போது இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து ஒரு பை ப்ராடக்டாக எமிட் ஆகும்.
இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ்னால நிறைய சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து காற்று மண்டலத்தில் கலக்குது. அதே மாதிரி பேர்னிங் ஆஃப் ஃபாசில் ஃபியூவல்ஸ், இப்போ நிலத்துக்கடியிலேருந்து கிடைக்கிற ஃபாசில் ஃபியூவல்ஸ். ஃபாசில் ஃபியூவல்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த காலத்தில் நமக்கு வந்து மரம், கொடி, செடிகள், அதே மாதிரி விலங்கினங்கள் இதெல்லாம் மண்ணுக்குள்ளார போய் ரொம்ப அது வந்து கார்பனாக மாறி அதுக்கப்புறம் வந்து நமக்கு அதுலேருந்து வந்து ஒரு நேச்சுரல் கேஸ் கிடைக்கும். இப்போ பெட்ரோலியம் எல்லாமே யூஸ் பண்ணுறோம், அது எல்லாமே ஃபாசில் ஃபியூவல்ஸ் தான். இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் பேர்ன் பண்ணுறதுனாலையும் அந்த ஃபாசில் ஃபியூவல்ஸை எரிக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து நிறைய வந்து எமிட் ஆகும். அதனால தான் மாற்று எரிபொருள், அதே மாதிரி மறுசுழற்சி எரிபொருள். இப்போ இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ்லாம் நம்மளால் மறுசுழற்சி பண்ண முடியாது. இப்போ வந்து பெட்ரோலை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பெட்ரோலே இல்லாமல் போயிடும். அதாவது அந்த க்ரூட் ஆயில் இருக்கு இல்லையா, அந்த ஆயில்லேருந்து பெட்ரோல் எடுக்கிறோம். அந்த க்ரூட் ஆயில் வந்து ஃபாசில்ஸ்லேருந்து தான் வருது. அதை நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா எடுக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் பல மில்லியன் வருஷங்கள் வந்து பூமிக்கு அடியிலே வந்து புதஞ்சு போய் அதுக்கப்புறமா அதெல்லாம் வந்து நிறைய கெமிக்கல் ப்ராசஸ்ஸு இதெல்லாம் வந்து அண்டர்கோ ஆகி தான் நமக்கு வந்து அந்த ஆயிலுன்றது கிடைக்கிது. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கட்டத்தில் அது அந்த மண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த இது எல்லாமே தீர்ந்து போனதுக்கு அப்புறம் நமக்கு வந்து இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் வந்து கிடைக்காது. ஸோ அதனால தான் இப்போ வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறவங்க, இந்த சுற்றுச்சூழலை பற்றி நிறைய அக்கறை எடுத்துக்கிறவங்க எல்லாமே ஃபாசில் ஃபியூவல்ஸ்லேருந்து வர ஆயில்ஸ் எல்லாம் நம்ம கன்சப்ஷனை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு மாற்றாக நம்ம மாற்று எரிபொருள், ரெனியூவபிள் சோர்சஸ், மரபுசாரா எரிசக்தியெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜி, இதே மாதிரி வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோல் ஃபயர்ட் பவர் ஜென்ரேட்டர்ஸு, அதே மாதிரி நேச்சுரல் கேஸை கீழேருந்து எடுக்கிறாங்க இல்லையா, அப்போது அந்த அந்த நேச்சுரல் கேஸஸ்லேருந்து நமக்கு வந்து ஒரு ஆயிலோ இல்லை வேறு எரிபொருளோ வந்து நம்ம வந்து தயாரிக்கும் போது அப்போயும் நமக்கு வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு வந்து அட்மாஸ்பியரில் கலக்கும். இது வந்து முக்கியமான சல்ஃபர் டை ஆக்சைடுக்கு முக்கியமான இது வந்து இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ்னால தான். ஃபாசில் ஃபியூவல்ஸை நீங்கள் வந்து எரிபொருளாக அதை வந்து இண்டஸ்ட்ரி வழியாக தயாரிக்கும் போது இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு பை ப்ராடக்டாக வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா nitrogen oxide, oxides of nitrogen வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கால்வாசி இந்த கேஸஸ் நம்ம வந்து இந்த ஆயில்ஸை வந்து நம்ம ஒரு மோட்டார் வெஹிக்கிள்ஸ்லேயோ இல்லை வந்து ரெசிடென்ஸ்லேயோ இல்லை கமர்ஷியல் ஃபர்னஸ்லேயோ நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நிறைய இதுக்கு வந்து நிறைய பொருள்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கமர்ஷியல் ஃபேக்ட்ரிஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்னஸஸ், பெரிய பெரிய பாய்லர்ஸு, அதே மாதிரி எரிகலன்கள்லாம் இருக்கும். அங்கே எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபியூவல்ஸை எரிக்கும் போது அதுலேருந்து என்ன வரும் அப்படின்னா நைட்ரஜன் ஆக்சைடு வரும். அதே மாதிரி பாய்லர்ஸ், இன்ஜின்ஸு, இல்லை அதர் எக்யூப்மெண்ட்ஸு, நம்ம இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸு. ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து என்னென்னா நைட்ரஜன் ஆக்சைடு எமிட் ஆகும். ஸோ இந்த சல்ஃபர் டை ஆக்சைடும் நைட்ரஜன் ஆக்சைடும் தான் நமக்கு சல்ஃபியூரிக் ஆசிடாகவும் அதே மாதிரி நைட்ரிக் ஆசிடாகவும் ரெயின் க்ளவுட்ஸில் கலந்து மற்ற கேஸஸோடையும் கலந்து நமக்கு ஆசிட் ரெயினாக நமக்கு வந்து பூமியில் விழுது. இப்போ இந்த ஆசிட் ரெயினால் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த ஆசிட் ரெயின் வந்து இப்போ வந்து ஒரு ஆற்றுலையோ இல்லை வந்து நீரோடைகள்லையோ இல்லை நீர்நிலைகள்லையோ கலக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம பார்த்தோம் பிஹெச் லெவல் ரொம்ப ரொம்ப ஆசிட் ரெயினுக்கு கம்மி. அது பெருமளவில் வந்து நமக்கு வந்து ஆற்று நீர்லையும் அதே மாதிரி வந்து மற்ற நீர்நிலைகள்லையும் அது அதிக அளவில் கலக்கும் போது அந்த நீரோட தன்மையும் அந்த ஆற்று நீர் அது மாதிரி நீர்நிலைகளோட தன்மையும் மாறி போயிடும். ஸோ அது வந்து முக்கியமான ஒரு ஆசிட் ரெயினோட முக்கியமான ஒரு டேமேஜ். இது எதெல்லாம் வந்து இப்போது நீரை நம்பி தான் எல்லா மரங்களை வளர்க்குறோம், விவசாயம் செய்கிறோம் அப்படின்ற போது இந்த ஆசிட் ரெயின் வந்து அதையும் அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தண்ணியோட தன்மை மாறுறதுனால அதை யூஸ் பண்ணி நம்ம பில்ட் பண்ணுற பில்டிங்ஸு, பில்டிங் மெட்டீரியல்ஸு, பெயிண்டிங்கு, அதே மாதிரி ஹெரிட்டேஜ் ஸ்டாட்யூஸ், பாரம்பரியமான சிலைகள், ஸ்கல்ப்சர்ஸு, இது மேலேலாம் அந்த ஆசிட் ரெயின் படும்போது அதுவுமே வந்து என்ன ஆகும் அப்படின்னா பாதிப்புக்கு உள்ளாகும். ஸோ ஹெரிட்டேஜும் அஃபெக்ட் ஆகுது, அதே மாதிரி வந்து அக்ரிகல்ச்சரும் அஃபெக்ட் ஆகுது. நம்ம ஆற்று நீர் நீர்நிலைகளில் யூஸ் பண்ணி என்னென்ன நீர் ஆதாரங்களை வச்சு நம்ம பண்ணுற எல்லாமே பாதிக்கப்படும். இப்போ பூமியில் விழுறதுக்கு முன்னாடி இந்த சல்ஃபர் டை ஆக்சைடும் நைட்ரஜன் ஆக்சைடும் வந்து அதோட டெரிவேட்ஸு, சல்ஃபேட்ஸு அண்ட் நைட்ரேட்ஸு இதெல்லாம் வந்து கலந்து தான் நமக்கு வரும். ஸோ இது வந்து வந்து பப்ளிக் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிட் ரெயினோட எஃபெக்ட். இப்போ இதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்கிறது இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் தான். இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் நம்ம எடுத்து ப்ராசஸ் பண்ணும்போது நிறைய தேவைகளுக்காக இந்த சல்ஃபர் டை ஆக்சைடும் அதே மாதிரி நைட்ரஸ் ஆக்சைடும் நமக்கு வந்து பெருமளவில் வெளியாகுது. இப்போ இது வருஷ வருஷ ரீதியாக இங்கே ஒரு கிராஃப் கொடுத்துருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இல்லை லாஸ்ட்டாக ஒரு 75 வருஷமாக தான் நமக்கு வந்து இதனுடைய கன்சப்ஷன்ன்றது அதிகமாக இருக்குது. இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ், அதாவது க்ரூட் ஆயிலு, நேச்சுரல் கேஸு, இப்போ ONGC எல்லாம் நேச்சுரல் கேஸ் எடுக்கிறாங்க, அதே மாதிரி நிலக்கரி வெட்டி எடுக்கிறாங்க. இது எல்லாமே ஃபாசில் ஃபியூவல்ஸ் தான். இதுலேருந்து தான் நமக்கு பெட்ரோலு மற்ற மற்ற எரிபொருள் எல்லாமே கிடைக்கிது. இப்போ லாஸ்ட்டு ஒரு 75 வருஷமாக தான் இதனுடைய கன்சப்ஷன் அதிகமாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கடந்த ஒரு 75 வருஷமாக தான் இதனுடைய என்விரான்மெண்டல் பொல்யூஷனும் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து 2017 சோர்ஸ் அந்த டைமில் எடுத்த ஒரு கணக்கெடுப்பை பேஸ் பண்ணி டெட்ராவாட்ஸ் ஹவர்ஸ், ஃபாசில் ஃபியூவல்ஸு எவ்வளோ டெட்ராவாட் ஹவர்ஸ் வந்து இந்த எனர்ஜி கன்சப்ஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ வந்து யூசேஜ் இருக்குன்றதை இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து இன்னமும் அதிகரிச்சிருக்கும். ஸோ இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸை நம்ம அதிக அளவில் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஆசிட் ரெயினும் வருது, அந்த மாதிரி சுற்றுச்சூழல் பாதிப்பும் வருது. அதே மாதிரி ஃபாசில் ஃபியூவல்ஸ்ன்றது வந்து கம்மியாயிட்டே போகுது. அதாவது நிலத்தடி நீரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தடி நீரில் தானாகவே ஊறுறது. மழை பெஞ்சாலோ இல்லை வந்து ஏதோ ஒரு நீர்நிலைகள் வழியாவோ ஒரு நிலத்துல ஒரு நீரோட்டம் இருக்குது அப்படின்னா நிலத்தடி நீரும் அதிகரிக்கும். பட் ஆனால் அந்த நிலத்தடி நீரே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீப காலத்தில் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண. நிலத்தடி நீருக்கே இந்த நிலைமை அப்படின்னா நீங்கள் வந்து பெட்ரோல் மாதிரியான அந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் எதுலேருந்து எடுக்கிறோம், அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்ஸு, டிகே ஆன பிளான்ட்ஸு, அனிமல்ஸு, இதெல்லாம் வந்து பல வருஷமாக வந்து மண் உள்ளார போய் போய் அது வந்து கார்பன் ரியாக்ஷன்ஸ்லாம் நடந்து தான் நமக்கு இந்த ஃபியூவல்ஸே கிடைக்கிது. பல மில்லியன் இயர்ஸாக இந்த சோர்சஸ்லாம் மண்ணுக்கு அடியிலேருந்து கம்பஷன் ஆகி தான் நமக்கு இது கிடைக்கிது, டிகே ஆகி தான் கிடைக்கிது. இப்போ வந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 360 to 286 million years ago. அப்போ பார்த்துங்க, இந்த ஒரு பெட்ரோலு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ காலம் வந்து மண்ணுக்குள்ளார அந்த ப்ராசஸ் நடக்குதுன்னு. இப்போ இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, இதை வந்து இந்த பீரியடு 360 to 286 million period, இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா கார்போனிஃபெரஸ் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து கார்பன் எரிபொருளாக மாறுறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகுது பாருங்க. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து எல்லாமே வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இதனால தான் ஃபாசில் ஃபியூவல்ஸை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நான் ரினியூவபிள் எனர்ஜி. அதை ரினியூ பண்ண முடியாது, ரெனியூ பண்ணி நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது, மறுசுழற்சி செய்ய முடியாது.
ஸோ அதுதான் இதில் உள்ள பெரிய பிரச்சனை. மறுசுழற்சியும் செய்ய முடியாது. பிற்கால சந்ததிகளுக்கு நம்ம இப்போ எடுத்து யூஸ் பண்ணிட்டோம்னா பிற்கால சந்ததிகளுக்கு அடிப்படை நீடுக்கு கூட அது இருக்காது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல், நிலக்கரி, ஆயில், க்ரூட் ஆயிலு, கச்சா எண்ணெய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நேச்சுரல் கேஸஸ்ஸு, இது எல்லாமே வந்து லிமிட்டடு. இது வந்து reserves of fossil fuels are very limited. So இது வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் வளர்ச்சிக்கு வந்து இது அதிகமாக இந்த ஃபியூவல்ஸோட பங்கு அதிகமாக இருக்குது. எனர்ஜி சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டாமினன்ட் ரோலை ப்ளே பண்ணுது. அதே சமயத்தில் வந்து இந்த ஃபியூவல்ஸ்னால, இந்த ஆயில்னால, இந்த நேச்சுரல் கேஸஸ், கோல்னால தான் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில் புரட்சி நடந்தது. அதே மாதிரி வந்து நமக்கு வந்து தகவல் தொழில்நுட்பம், அதே மாதிரி தொழில்நுட்பம், அதே மாதிரி வந்து சமூக பொருளாதார வளர்ச்சியெல்லாம் எல்லாமே இந்த பெட்ரோலு இதெல்லாம் கண்டுபிடிச்சி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே வந்து நமக்கு வந்து டெவலப்மெண்ட் கிடைச்சிது. இது வந்து குளோபல் சேஞ்சுக்கும் குளோபல் டெவலப்மெண்ட்டுக்கும் பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்தால் கூட இது அதிக அளவில் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து என்விரான்மெண்டல் பொல்யூஷனும் இருக்குது. ஸோ இந்த நல்ல விஷயம் இருந்தால் கூட however fossil fuels also have negative impact. அப்போ என்ன நெகட்டிவ் இம்பேக்ட்னா ஏர் பொல்யூஷனு, அதே மாதிரி இந்த ஃபியூவல்ஸ்னால கார்பன் டை ஆக்சைடு எமிட் ஆகும், சல்ஃபர் டை ஆக்சைடு எமிட் ஆகும், ஆக்சைட்ஸ் ஆஃப் நைட்ரஜன் எமிட் ஆகும். அதே மாதிரி வந்து ஆசிட் ரெயினுக்கெலாம் கான்ட்ரிபியூட் பண்ணுறது இதுதான். ஸோ ஃபாசில் ஃபியூவலோட கன்சப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தசாப்தம் தான் இதை யூஸ் பண்ண முடியும். ஏன்னா ஒரு 20 வருஷமோ 30 வருஷமோ 40 வருஷமோ மேக்ஸிமம் 50 வருஷத்துல எல்லாமே தீர்ந்து போயிடும். அப்படி தான் வந்து இந்த ஃபியூவல்ஸோட கன்சப்ஷன் ரேட் அதிகரிக்க அதிகரிக்க it will run out. நம்ம வந்து ஃபர்தராக வந்து அது கிடைக்காது நமக்கு. பாப்புலேஷனும் ரைஸ் ஆகுது, எனர்ஜியோட டிமாண்டும் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து இது என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாக எடுத்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு கட்டத்தில் வந்து நமக்கு வந்து இது எல்லாமே தீர்ந்து போகிறதுக்கான இது வந்து சீக்கிரமாகவே நமக்கு வந்துடும். இப்போ இதோட டெப்ளேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100-150 வருஷத்துக்கு தான் இப்போது நமக்கு வந்து பெட்ரோலு, இந்த மாதிரி நிலக்கரி இதெல்லாம் நமக்கு இந்த எனர்ஜி சோர்சஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதுவும் தீர்ந்து போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபாசில் ஃபியூவல்ஸை வந்து ஹையாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கு. பல கண்ட்ரிஸ் வந்து அதை வந்து பெரிய அளவில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுனால நமக்கு இந்த மாதிரியான எனர்ஜி டிமாண்ட்லாம் ஃப்யூச்சரில் ரைஸ் ஆகும்.
அதே மாதிரி இது இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸை பேர்ன் பண்ணுறதுனால carbon dioxide, methane, nitrogen dioxide இது எல்லாமே வந்து க்ரீன் ஹவுஸ் கேஸஸ்ஸு இதோட ரிலேட் ஆனது. அப்போ வந்து ஹீட்டு அதிகரிக்கும். இந்த கேஸஸ்லாம் போயிட்டு நம்ம அட்மாஸ்பியரில் சேர சேர ஹீட் அதிகமாகும். அதே மாதிரி ஓசோன் லேயரில் இருக்கிற ஓட்டை வந்து ஹோல் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அளவில் சைஸில் பெருசாகிடும். ஸோ இதை மாதிரியான அதுக்கப்புறம் அல்ட்ரா வயலட் ரேஸு டைரெக்டாக பூமியை தாக்கும். அப்புறம் என்ன வரும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் ஏற்படும். குளோபல் வார்மிங் ஏற்பட்டாலே கிளைமேட் சேஞ்ச் வந்துடும். ஸோ இந்த பருவ மாற்றங்கள், அதே மாதிரி வந்து இந்த புவி வெப்பமயமாதல், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ் நம்ம அதிக அளவில் யூஸ் பண்ணுறது தான். இப்போ கிளைமேட் சேஞ்ச் வந்தது அப்படின்னா குளோபல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும், குளோபல் வார்மிங்கு. அதே மாதிரி வந்து க்ளவுட் கவர், ப்ரெசிபிட்டேஷன், இது எல்லாமே வந்து ஓவர் லேண்ட் அக்கர் ஆகும். இப்போயும் உங்களுக்கு தெரியும், சில சமயத்தில் பனி மூட்டங்கள்லாம் ரொம்ப வந்து உங்களால் எந்த காலத்தில் அந்த பனிமூட்டம் ஏற்படணுமோ அந்த காலத்தில் ஏற்படாமல் எப்போ இது ஏற்படும்னே தெரியாத அளவுக்கு இந்த பனிமூட்டங்கள்லாம் வருது. அதே மாதிரி இந்த ஸ்னோ, பனி படலங்கள், இந்த பனி கிளேசியர்ஸு, பனிப்பாறைகள், இது எல்லாமே வந்து உருகி சீ லெவல் அதிகரிக்கும், ஓஷன் டெம்பரேச்சரும் அதிகரிக்கும், ஓஷனோட அசிடிட்டியும் அதிகரிக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து சீ வாட்டரில் வந்து கார்பன் டை ஆக்சைடில் அட்மாஸ்பியரில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை வந்து அந்த சீ வாட்டர் அப்சர்வ் பண்ணுது அப்படின்னா ஓஷனோட அசிடிட்டியுமே நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ காரணமே இல்லாமல் மீன்கள் செத்து விழுது, காரணமே இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து சில நேச்சுரல் கலாமிட்டிஸ் வருது அப்படின்னா இதெல்லாம் தான் ரீசன். ஸோ இது எல்லாமே ஆசிட் ரெயினால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஃபாசில் ஃபியூவல்ஸ்னால, நான் ரெனியூவபிள் எனர்ஜி சோர்சஸ்னால நம்ம அதை அதிக அளவில் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய என்விரான்மெண்டல் பாதிப்பு. ஸோ அடுத்த காணொலியில் நம்ம வந்து கிளைமேட் சேஞ்ச் பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம்.
வழக்கம் போல் இந்த காணொலியும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இன்னும் நிறைய காணொளிகள் இந்த ஃபஸ்ட் பேப்பர் ரிலேட்டடாக நம்ம வந்து ஃபர்தராக நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். நம்ம சேனலோட
Stay tune. அதே மாதிரி எங்களுடைய mock test series, low cost materials, UGC NET first paper, TNSET first பேப்பருக்கு 75 ருபீஸில் நாங்கள் PDF material provide பண்ணுறோம். உங்களுக்கு தேவையானவங்க எங்களுடைய வெப்சைட்லேருந்து நீங்கள், எங்களுடைய அகாடமி வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். 75 ருபீஸ் பே பண்ணிவிட்டு UPI payments இருக்குது. இல்லை எங்களுக்கு நீங்கள் வந்து ஜிபேவோ இல்லை பேடிஎம்மோ பண்ணுனீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த மெட்டீரியலை, PDF மெட்டீரியலை அனுப்பிச்சு உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது 75 ருபீஸ் மெட்டீரியலாக இருந்தால் கூட இதில் வந்து நாங்கள் கான்செப்ட்ஸை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இல்லஸ்ட்ரேஷன்ஸு, டயக்ராம்ஸு, டேபிள்ஸு எல்லாம் போட்டு அந்த 10 யூனிட்ஸு, ஃபஸ்ட் பேப்பருக்குள்ளே 10 யூனிட்ஸையும் உங்களுக்கு ஹேண்டியாக கொடுக்குறோம். மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் இருக்குது, அதனுடைய ஆன்சர்ஸ் இருக்குது. அபவ் ஆல் உங்களுக்கு தியரிஸ் அண்ட் எக்ஸாம்பிள்ஸும் நிறைய கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான மெட்டீரியலாக இருக்கும். அதேமாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எங்களுடைய அதே கம்ப்யூட்டர் சயின்ஸ் மெட்டீரியலில் வித்யாபுவனோட இ புக்கை வந்து நீங்கள் வந்து PDF மெட்டீரியலாக அதே 75 ருபீஸ்க்கு நீங்கள் அந்த 10 யூனிட்ஸையும் ஹேண்டியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெட்டீரியலை வந்து எங்கள் அகாடமி ப்ரொவைட் பண்ணுது. ஃபர்தராக இது பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் எங்கள் காண்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை மாதிரி லிங்க்ஸை கொடுக்குறோம், இ புக்ஸ்க்கான லிங்க்ஸு, இதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மார்க் டெஸ்ட் சீரீஸ், எங்களுடைய மார்க் டெஸ்ட் சீரீஸ் வந்து வெல் ப்ரிப்பேர்ட். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் பேட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணது. அதுவுமே மந்த்லி 99 ருபீஸில் நீங்கள் நிறையவே வந்து அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஆன்லைன் மார்க் டெஸ்ட் சீரீஸ் உங்களோட வசதிக்கு ஏற்ப எல்லாத்தோட லிங்க்ஸையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட ப்ரிப்ரேஷனை நீங்கள் பூஸ்டப் பண்ணிக்கிட்டு வரப்போகிற ஃப்யூச்சரில் வரப்போகிற எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.